குரு ஒருத்தர் இருந்தார். அவர் இறக்கும் தருவாயில் இருக்கும்போது அவருக்கு பக்கத்தில் நிறைய சீடர்கள்லாம் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. அவங்கெல்லாம் கே குருவுக்காக ரொம்ப பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே கேட்டாங்க, குருவே நீங்கள் வந்து எங்களுக்கெல்லாம் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கீங்க, நீங்கள் இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போக விரும்புகிறீங்களா என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், சொர்க்கத்துக்கு போக எனக்கு வேண்டாம், நான் நரகத்துக்கு போக தான் விரும்புகிறேன் அப்படின்னார். அப்போ அவங்கெல்லாம் கேட்டாங்க, என்ன இப்படி சொல்கிறீங்க குருவே, நீங்கள்லாம் சொர்க்கத்துக்கு தானே போகணும் அப்படின்ன உடனே, சொர்க்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஞானம் பெற்றவர்களாக தங்களை தாங்கள் உணர்ந்தவர்களாக இருக்காங்க, ஆனால் இன்னும் துன்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் எங்களுடைய வேலை இருக்குது, அதனால் நான் நரகத்துக்கு போக தான் ஆசைப்பட்றேன். அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை செய்து அவங்கள துன்பம் இல்லாமல் நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிகளை எல்லாம் சொல்லி கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய இறுதி ஆசை, அதனால் நான் நரகத்துக்கு போவேன்னு சொன்னாராம் அவர்.